வணக்கம். தலைப்புச் செய்திகள். நாளை மும்பை விரையும் stalin, ராகுல் யாத்திரை நிறைவு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பு. afghanistan உக்குள் புகுந்த pakistan போர் விமானம், கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்குதல், ஆறு பேர் பலி. ஓபிஎஸ்க்கு இடி, அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, சென்னை ஹைகோர்ட். simaan அவசர வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை, போராடும் நாம் தமிழர் கட்சி. ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை நிறைவு விழா பொதுக்குழு கூட்டம் நாளை மும்பையில் நடைபெற உள்ளது. இதில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதற்காக முதல்வர் stalin நாளை விமானத்தில் மும்பை புறப்பட்டு செல்கிறார். அங்கு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்கும் stalin நாளைய தினமே மீண்டும் சென்னை திரும்ப உள்ள நிலையில் அது பற்றிய முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. வரும் லோக்சபா தேர்தலில் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் இந்தியா என்ற பெயரில் கூட்டணியை அமைந்துள்ளது. இதில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக, தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா, ஆர்ஜேடி உள்ளிட்ட இருபத்தைந்து கட்சிகள் உள்ளன. முதலில் ஒற்றுமையாக இந்த கூட்டணி செயல்பட்டு வந்தது. அதன் பிறகு பிளவு ஏற்பட தொடங்கியது. இந்தியா கூட்டணியில் இது பீகார் முதல்வரும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமார் விலகி பாஜகவுடன் இணைந்துள்ளார். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என்று மமதா பானர்ஜி அறிவித்துள்ளார். மேலும் அங்குள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கும் தனியே அவர் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளார். இதனால் மேற்கு வங்க மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி தனித்து விடப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா கூட்டணிக்கு சற்று பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் ராகுல் காந்தி தனது இரண்டாவது யாத்திரையை கடந்த ஜனவரியில் தொடங்கினார். பதினைந்து மாநிலங்களில் மொத்தம் நூற்றி பத்து மாவட்டங்களில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு சட்டசபை தொகுதிகள், நூறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழியாக யாத்திரைக்கு திட்டமிடப்பட்டது. ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மணிப்பூரில் தொடங்கிய இந்த யாத்திரை மும்பையில் முடிவடைய உள்ளது. மொத்தம் அறுபத்தி ஆறு நாட்கள் நடக்கும் இந்த யாத்திரையில் ராகுல் காந்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு கிலோமீட்டர் தொலைவை ராகுல் காந்தி கடந்து மார்ச் மாதம் இருபதாம் தேதி மும்பையில் முடிக்கிறார். இந்த யாத்திரையானது மணிப்பூர், நாகாலாந்து, அசாம், அருணாச்சல் பிரதேசம், மேகாலயா, மேற்கு வங்காளம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களை கடந்து நேற்று மகாராஷ்டிராவில் நுழைந்தது. இந்நிலையில் தான் ராகுல் காந்தி யாத்திரையின் நிறைவு விழா பொதுக்குழு கூட்டம் நாளை மும்பையில் நடைபெற உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழக முதல்வர் மு க stalin உக்கும் அழைப்பு வந்துள்ளது. இதனால் நாளை மாலை ஏழு மணிக்கு மத்திய மும்பையில் தாதரில் உள்ள சிவாஜி பூங்காவில் நடக்கும் பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் stalin பங்கேற்க உள்ளார். இதற்காக நாளை முதல்வர் stalin விமானத்தில் மும்பை புறப்பட்டு செல்ல உள்ளார். நாளை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் முதல்வர் stalin அதன் பிறகு உடனடியாக சென்னை திரும்புகிறார்.
இந்த பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா உள்பட பல தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். மேலும் சமாஜ்வாதியின் அகிலேஷ் யாதவ், ஆர்ஜேடி கட்சியின் தேஜஸ்வி யாதவ், சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் உள்ளிட்ட இந்திய கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை pakistan விமானப்படை நடத்திய தாக்குதலில் சுமார் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அனைவரும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஆப்கான் குற்றம் சாட்டியுள்ளது. pakistan இல் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் afghanistan எல்லையை ஒட்டி pakistan ராணுவம் தனது ராணுவ தளத்தை அமைத்திருந்தது. நேற்று அதிகாலை இந்த தளத்தின் மீது திடீரென பயங்கரவாத தாக்குதல் தொடுக்கப்பட்டது. அதாவது வெடிபொருள் நிரப்பிய வாகனம் ஒன்று pakistan ராணுவ வீரர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தின் மீது மோதி வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஐந்து வீரர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அதேபோல் இரண்டு வீரர்கள் பயங்கரவாதிகளுடனான துப்பாக்கி சண்டையில் கொல்லப்பட்டிருக்கின்றனர். சமீபத்தில்தான் pakistan இல் அரசியல் சலசலப்பு ஓய்ந்து இயல்பு நிலை திரும்பியுள்ளது. இப்படி இருக்கையில் திடீரென பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என அந்நாட்டின் குடியரசுத் தலைவர் ஆசிப் அலி சர்தாரி அறிவித்திருந்தார். இதனையடுத்து இன்று காலை afghanistan மீது pakistan விமானப்படை அதிரடி தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. பாக்டிகா மாகாணத்தின் பர்மால் மாவட்டம் மற்றும் கோஸ்ட் மாகாணத்தில் உள்ள செஃபாரா மாவட்டத்தின் சில பகுதிகள் மீது pakistan போர் விமானங்கள் குண்டுகளை வீசியுள்ளன. இந்த தாக்குதலில் சுமார் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக afghanistan ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் பெண்கள் என்றும் மூன்று பேர் குழந்தைகள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை afghanistan வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. எங்கள் நாட்டு எல்லையில் பொறுப்பற்ற தாக்குதல் நடந்திருப்பதாகவும் கூறியுள்ளது. மேலும் கடந்த இருபது ஆண்டுகளாக சில மோசமான அரசியல் சார்புள்ள இராணுவ ஜெனரல்கள் pakistan afghanistan என இரு நாடுகளுக்கு இடையே பெரிய மோதலை தூண்டிவிட முயன்று கொண்டிருக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் எதிர்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே இது போன்ற பொறுப்பற்ற தன்மையை pakistan ராணுவம் கைவிட வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது. சமீப காலமாக சீனாவுடன் நெருக்கம் காட்டி வரும் pakistan தனது அண்டை நாடுகளுடன் பல்வேறு முரண்களை எழுப்பி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அதிமுக கொடி, சின்னம், லெட்டர்ஹெட் உள்ளிட்டவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நிரந்தரமாக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் நடைபெறும் நிலையில் இது ஓ பன்னீர்செல்வத்திற்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கொடி, சின்னம், லெட்டர்ஹெட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அதிமுக கொடி, சின்னம், லெட்டர்ஹெட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து இந்த மனு மீதான விசாரணை நடந்து வந்தது. இதனையடுத்து அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பை நீதிபதி தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இந்த நிலையில் இன்று இந்த வழக்கில் தீர்ப்பு கூறிய சென்னை உயர்நீதிமன்றம் அதிமுக கொடி, சின்னம், லெட்டர்ஹெட் உள்ளிட்டவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நிரந்தரமாக்கி உத்தரவிட்டது. அதிமுகவில் தலைமை பதவியை கைப்பற்றுவதில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் போட்டி ஏற்பட்டது. இதில் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரவு இருந்ததால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றினார். ஓ பன்னீர்செல்வமும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவிலிருந்து தன்னை நீக்கிய பொதுக்குழு செல்லாது என்று ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த வழக்குகளை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனால் அதிமுக கட்சியும் சின்னமும் எடப்பாடி வசம் சென்று உறுதியானது. எனினும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து தன்னை நீக்கியது செல்லாது என்று ஓ பன்னீர்செல்வம் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என்ற லெட்டர் பேடுடன் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கைகளை வெளியிட்டு வந்தார். தனியாக நிர்வாகிகளையும் நியமித்து வந்தார். இந்த நிலையில் அதிமுக கொடி, சின்னம், லெட்டர்ஹெட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அதிமுக கொடி, சின்னம், லெட்டர்ஹெட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். மனு மீதான விசாரணை நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு நடைபெற்று வந்தது. அப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் அரவிந்த் பாண்டியன், அப்துல் சலீம் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தனர். அதிமுக பொதுக்குழு தொடர்பான இடைக்கால கோரிக்கையை தான் உச்சநீதிமன்றம் நிராகரித்ததாகவும் நிலுவையில் உள்ள முழு வழக்கை தகுதியின் அடிப்படையில் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறினார். பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளதாகவும், ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் தான் கட்சியில் இருந்து சிலரை தான் நீக்கியதாகவும், அதற்கு தனக்கு உரிமை உள்ளதாகவும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தனக்கு பின்னால் ஏராளமான தொண்டர்கள் உள்ளதால் அவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதால் தனக்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. நிலுவையில் உள்ள முழு வழக்கை விரைந்து முடிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் ஓ பி எஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எடப்பாடி தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அழைப்பதை எதிர்பார்த்ததாகவும், வேண்டுமானால் வேறு கட்சி தொடங்கி ஒருங்கிணைப்பாளர் என ஓ பன்னீர்செல்வம் அழைத்து கொள்ளட்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இன்று இந்த வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்குமா இல்லையா என்பது இன்று தெரிந்துவிடும். அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் விசாரிக்கிறது. லோக்சபா தேர்தல் தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறப் போகிறது. வரும் இருபதாம் தேதி முதல் வேட்பு மனு தாக்கல் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த தேர்தல்களில் ஒதுக்கப்பட்ட கரும்பு விவசாயி சின்னம் இந்த முறை தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்படவில்லை. இந்த முறை கர்நாடகாவை சேர்ந்த கட்சிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். கடந்த தேர்தலை போலவே கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று சீமான் தனது மனுவில் கூறியிருந்தார். வழக்கை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி மன்மோகன் நாம் தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்திருந்த மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் பொது சின்னம் பட்டியலில் உள்ள அந்த சின்னத்தை முதலில் கோருபவருக்கே முன்னுரிமை அளித்து தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளதாகவும், அதன்படி அந்த சின்னம் தற்பொழுது வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன தவறு இருக்கிறது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தது. இதனிடையே சீமானின் கரும்பு விவசாய சின்னத்தை டிசம்பர் பதினேழாம் தேதி அன்று கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி கரும்பு விவசாய சின்னத்தை கேட்டதால் அக்கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை ஒதுக்கியது. அந்த கட்சி தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் களமிறங்க திட்டமிட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியினர் தங்களுடன் கூட்டணி அமைத்தால் கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்க தயார் என பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி கூறியது. இது ஒரு புறம் எனில், டெல்லி உயர்நீதிமன்றம் மனுவை தள்ளி தள்ளுபடி செய்துவிட்டதால் இந்த உத்தரவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுவை தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு விசாரிக்க தொடங்கிய நிலையில் வழக்கில் பதில் அளிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. மேலும் இந்த வழக்கை வரும் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் பட்டியலிடப்படும் என்று உச்சநீதிமன்றம் கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி தெரிவித்திருந்தது. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் இருபத்தி ஏழாம் தேதி என்பதால் அது சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு சிக்கலாக மாறியது. ஏனெனில் மார்ச் இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கும் என்றும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வேட்புமனு பரிசீலனையும் மார்ச் முப்பதாம் தேதி வேட்புமனு திரும்ப பெற கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் தேதிக்குள் அறிவிக்கப்பட்டு விட்டதாலும் வரும் இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளதை குறிப்பிட்டு வழக்கின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு விரைந்து விசாரிக்க வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. அவசர வழக்காக இன்று அல்லது நாளைக்குள் வழக்கை விசாரிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் நவீத் தூகர் நேற்று கோரிக்கை காட்டியிருந்தார். இந்நிலையில் கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கை நாளை காலை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.